உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ 300 இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
எம் தமிழ் காட்சி ஊடகத்தை Subscribe செய்து விட்டீர்களா? Subscribe செய்திருப்பவர்களுக்கு எமது நன்றி. இதுவரையில் Subscribe செய்யாது இருந்தால் தயவு செய்து இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். மிக்க நன்றி.
ஷாப் நிறுவனத்தின் அங்கீகாரம் பெற்ற விற்பனையாளர்கள் ஆயினி கோல் சிட்டி. உங்கள் குறுகிய தூர பயணங்களை துரிதமாகவும் இலகுவாகவும் மேற்கொள்ள தினமும் உங்கள் பணியிடங்களுக்கு குறித்த நேரத்தில் சென்று திரும்ப பிரயாணத்துக்குரிய உங்கள் பணச் செலவை மீதப்படுத்த உங்களுக்கு சொந்தமான போக்குவரத்து சாதனம் ஷாப் த்ரோத்தினெத் எலக்ட்ரிக். ஷாப் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் உத்தரவாதத்துடன் மலிவாக பெற்றுக்கொள்ள ஆயினி கோல் சிட்டி, 75 ரூ லூயி பிளான், Paris 10, லா ஷப்பல்.
பிரான்சில் எமானுவேல் மேக்ரோ உத்தரவிட்டு நடத்தப்பட்ட பொது தேர்தலின் நாள் தற்பொழுது அமைந்துள்ள தொங்கு நாடாளுமன்றத்தின் அமைச்சரவை கூடியுள்ளது. France நாடாளுமன்றத்தின் புதிய அமைச்சரவை கூட்டம் செப்டம்பர் 23 திங்கட்கிழமை பிற்பகல் எலிசே அரண்மனையில் நடைபெற்றுள்ளது. மிஷேல் பார்னியரின் அமைச்சரவை முதல் முறையாக கூடியிருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் இடையே பணிவு, உரையாடல் உணர்வு வெளிப்படுத்தப்படல் வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ அமைச்சரவையில் அறிவித்துள்ளார். மிஷேல் பார்னியரின் அரசாங்கத்தில் உள்ள 39 அமைச்சர்கள் இந்த கூட்டத்தில் பங்கு பெற்றிருந்தார்கள். பிரான்சில் அரசாங்கம் அமைய பெற்றுள்ளது. செப்டம்பர் 22 ஞாயிற்றுக்கிழமை தொடங்கிய அதிகார பரிமாற்றம் செப்டம்பர் 23 திங்கட்கிழமையும் தொடர்ந்துள்ளது. திங்கட்கிழமை பிற்பகல் மிஷேல் பார்னியர் மற்றும் அவரது அமைச்சரவை குழு உறுப்பினர்கள் எலிசையில் எமானுவேல் மேக்ரோனுடன் முதலாவது அமைச்சரவை கூட்டத்தை நடத்தியுள்ளனர். மெட்டிங்யோனின் புதிய குத்தகைக்காரர் பணக்கார வரி செலுத்துவோர் வணிகங்களில் பொது நிதியை மீட்டெடுக்க அதிக முயற்சியை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்வதாக ஞாயிற்றுக்கிழமை ஒரு நேர்காணலில் பிரதமர் தெரிவித்திருக்கின்றார்.
பிரதமர் மிஷேல் பெர்னியரின் அரசாங்கம் பொதுக் கொள்கை உரையை நாடாளுமன்றத்தில் வழங்க இருக்கிறது. அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி என திட்டமிடப்பட்ட பொதுக் கொள்கை உரைக்கு முன்னதாக வெள்ளிக்கிழமை தொழிற்சங்கங்களின் பிரதிநிதிகளை பிரதமர் சந்திக்க தயாராகி இருக்கின்றார். அரசாங்கத்தின் பொதுக் கொள்கை உரைக்கு முன்னதாக தொழிற்சங்கங்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவது மகிழ்ச்சி அளிக்கின்றது என்று CFTC தெரிவித்துள்ளது. CFTCயின் தலைவரான சிரில் சாம்பானியே மிஷேல் பெர்னியரிடம் இருந்து ஒரு சமரச உரையாடலை எதிர்பார்க்கிறார். இவர் செப்டம்பர் 23 திங்கட்கிழமை France ஆம்ஃபோ, ரேடியோ France ஊடகங்களில் சுற்றுச்சூழல் விருந்தினராக கலந்து கொண்டார். சிரில் ஷாம்பேனியே தாங்கள் எப்பொழுதும் முறை மாற்றத்தை எதிர்பார்ப்பதாக கூறியுள்ளார். சமீபத்திய ஆண்டுகளில் எப்போதும் விளைவுகளால் பின்பற்றப்படாத முறையின் மாற்றங்களை அடிக்கடி கேள்விப்பட்டிருந்தாலும் கூட மாற்றம் தொடர்பாக நம்பிக்கை உள்ளவர்களாக தாங்கள் இருப்பதாக கூறியுள்ளார்.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. 3 தடவைகளில், 4 தடவைகளில், 6 தடவைகளில், 8 தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
கடந்த 20 வருடங்களாக Miss Tamil Toronto, Miss Tamil Canada, Miss Tamil Universe என்ற கலாச்சார அழகு ராணியை நடத்தி வருகின்றேன். இம்முறை செப்டம்பர் 27ஆம் தேதி கனடாவில் மிஸ் தமிழ் யூனிவர்ஸ் என்ற நிகழ்ச்சியை நடத்த இருக்கின்றேன். இதில் ஐரோப்பாவில் வாழும் தமிழ் பெண்கள், ஆசியா நாட்டில், ஆஸ்திரேலியா, அமெரிக்கா நாட்டில் வாழும் தமிழ் பெண்கள் இதில் பங்கு பெறலாம். இதில் பங்கு பெறும் பெண்கள் அங்கிருந்து வருவது மட்டும் உங்கள் பொறுப்பு. இங்கு வந்தவுடன் சகல வசதிகளையும் நாங்கள் செய்து தருவோம். இந்த நிகழ்ச்சி முற்றிலும் தமிழ் கலாச்சார ஆடை அணிகளில்தான் பங்கு பெறலாம். இதில் பங்கு பெறும் பெண்கள் mistamiluniversal.com என்ற வெப்சைட்டில் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அல்லது 416-677-5511 என்ற வாட்ஸ்அப் இலக்கத்திலும் நீங்கள் பங்கு பெறலாம்.
Miss Tamil Universe 2024 September 27, Canada, Scarborough Convention Center. Register now. www.misstamiluniverse.com.
France குடியரசுத் தலைவர் தொடர்ச்சியாக விமர்சனங்களுக்கு உள்ளாகி வருகின்றார்.
பிரான்சின் புதிய மத்திய வலது கூட்டணி அரசாங்கம் குறித்தும் விமர்சனங்கள் மிக கடுமையாக முன்வைக்கப்பட்டு வருகின்றன. நாட்டில் திடீர் தேர்தலுக்கு அழைப்பு விடுத்தார். 9 வாரங்கள் ஒரு தொங்கு நாடாளுமன்றம் இயங்கும் நிலையில் பிரான்சின் புதிய மைய வலது கூட்டணி அரசாங்கம் அமைய பெற்றுள்ளது. இந்த வரலாறு அவரது தலைவிதியை ஒரு நொண்டி குடியரசுத் தலைவராக முத்திரை குத்துகிறதா என்ற கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. குடியரசுத் தலைவர் வசம் அதிகாரங்கள் உள்ளன. சனிக்கிழமை அறிவிக்கப்பட்ட அமைச்சரவை மெக்ரோனை விட பலவீனமாக தெரிகின்றது என்றும் கருத்துக்கள் வெளியாகி வருகின்றன. பிரான்சின் உள்துறை விவகாரங்களுக்கான புதிய அமைச்சர் புரூனோ ருத்தையோ காவல்துறையினருக்கு எதிராக எந்தவிதமான வாய்மொழி வன்முறையையும் பொறுத்துக் கொள்ள முடியாது என்று மிகவும் கடும் தொனியில் கூறியுள்ளார். France உள்துறையின் புதிய அமைச்சர் புரூனோ ருத்தையோ ஜெரா தர்மணனின் அதிகாரத்தை மாற்றும் பொழுது காவல்துறைக்கு தனது ஆதரவை உறுதியளித்திருக்கிறார். உங்களை நான் கைவிட மாட்டேன். எந்த ஒரு குற்றத்தையும் எந்த ஒரு தாக்குதலையும், நிச்சயமாக உடல் ரீதியான தாக்குதலையும் நான் பொறுத்து கொள்ள மாட்டேன். ஆனால் வாய்மொழி வன்முறைக்கு இனியும் இடமில்லை என்று புரூனோ ருத்தையோ கூறியுள்ளார். காவல்துறை குடியரசின் கேடயங்கள் என்றும் அவர் உறுதியளித்தார். சென்டனி போலீஸ் நிலையத்திற்கு நேரடியாக விஜயம் செய்திருந்தார். அங்கு வைத்தே அவர் இந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். France நாட்டில் குடியேற்றவாசிகளின் வருகை தடுக்கப்படும் என்றும் அதற்கான விடயங்கள் அனைத்தும் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ சூளுரைத்துள்ளார். சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டப்படுவதுடன் வதிவிட உரிமையின்றி பிரான்சில் இருப்பவர்கள் நாடு கடத்தப்படுவார்கள் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். போதைப் பொருள் கடத்தல் மற்றும் சட்டவிரோத குடியேற்றத்திற்கு எதிரான நடவடிக்கை பற்றியும் அவர் எடுத்துக் கூறியிருக்கிறார்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். குறைந்த விலையில் அனைத்து பிரயாண ஒழுங்குகளையும் செய்து தருகின்றார்கள். இந்த துறையில் பல வருட கால அனுபவம் கொண்டவர்கள் கிங்ஸ் டிராவல்ஸ்.
Paris லாஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷபெல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
பிரான்சில் செயற்கை நுண்ணறிவுக்கான செயலகத்தை பிரதமர் மிஷேல் பேர்னியர் தயார்படுத்தியுள்ளார். இதற்கு பொறுப்பாக செயல்பட கிளாரா சப்பாஸை தேர்வு செய்துள்ளார். 2023ஆம் ஆண்டு எலிசையில் செயற்கை நுண்ணறிவு மற்றும் டிஜிட்டல் தொழில்நுட்பத்திற்கான பொறுப்பாளராக கிளாரா சப்பாஸ் நியமிக்கப்பட்டிருந்தார். மிஷேல் பேர்னியரின் அரசாங்கத்தில் உள்ள அமைச்சர்கள் மற்றும் மாநில செயலாளர்கள் ஆகியோருக்கான அரசாங்க பணிகளை செயல்படுத்த பிரதமர் மிஷேல் பேர்னியர் நன்கு தெரிந்த ஒரு முகத்தை தேர்ந்தெடுத்துள்ளார் என தெரிவிக்கப்படுகின்றது. 2021 முதல் 24 வரையிலான பிரெஞ்சு தொழில்நுட்ப இயக்கத்தின் இயக்குநராக இவர் திகழ்ந்திருக்கின்றார். France உலகளாவிய AI பந்தயத்தில் உள்ளது. அது இப்பொழுது அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. லெபனான் பாதுகாப்பு தொடர்பாக ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையின் அவசர கூட்டத்தை கூட்டுமாறு France கோரிக்கை விடுத்துள்ளது. கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் திகதி ஹமாஸ் இஸ்ரேலில் நடத்திய தாக்குதலை அடுத்து ஹெஸ்புல்லா தினசரி இஸ்ரேலிய படைகளுடன் எல்லை தாண்டிய துப்பாக்கிச் சமரை நிகழ்த்தி வருகின்றது. ஆனால் வன்முறை சமீபத்திய நாட்களில் வியக்கத்தக்க அளவில் அதிகரித்துள்ளது. இஸ்ரேலிய தாக்குதல்களால் ஏற்கனவே லெபனானில் நூற்றுக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். அபாயம் அதிகரிக்கும் நிலை காணப்படுகின்றது. ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையை உடனடியாக கூட்டுமாறு France கோரிக்கை முன்வைத்துள்ளது.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தாயின் அன்போடு, தமிழின் மணத்தோடு, பாரம்பரிய சுவையோடு, பதப்படுத்தாத புதுமையோடு அனைவருக்கும் நாவூறும் அறுசுவை உணவு வகைகளை ஆரோக்கியமாய் பரிமாறும் நாகர்கோயில் ஆரியபவன் இப்போது லண்டன் மாநகரில் டூட்டிங், வெம்பிளி மற்றும் லெஸ்டர் ஸ்கொயரிலும், Paris மாநகரில் கார்டு நாட்டிலும் திறக்கப்பட்டிருக்கிறது. விரைவில் லூவர் மற்றும் நாட்டர்டாமிலும்.